ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம தளபதியை பற்றி. ஒரு அக்கா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பதில் சொல்லி தான் ஆகணும், சொல்லிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி நம்ம மதுரை மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவரும் அடுத்த சுற்றுப்பயணத்துக்கு தயாராகிட்டார். ஆனால் இங்கே பல பேரோட தூக்கம் அதால் கெட்டு போச்சான், அதனால கதறிட்டு இருக்காங்க. ஒரு அக்கா ஒரு பதிவு போட்டிருந்தாங்க.
நடிகர் vijay அவர்கள் தன்னோட மாநாட்டுல வாய் இருக்குதுங்கிறதுக்காக பயங்கரமான வார்த்தையெல்லாம் பேசியிருந்தார். இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த முதல்வரா இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரை பார்த்து ஒருமையில பேசுறாருங்க. அடுத்த எலெக்ஷன்ல இவருக்கு முதலமைச்சர் சீட்டை தூக்கி கொடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சோ மேடை நாகரிகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குதுங்க.
நம்ம தளபதி வாய் இருக்குதுன்னு பயங்கரமான வார்த்தைகளை பேசிட்டாராம். அப்படி என்ன பயங்கரமான வார்த்தைகள் அக்கா? தன்னோட மேடையில அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு திமுகவை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? ஒருமையில பேசிவிட்டார் அப்படின்னு சொல்றீங்க. ஒருமைனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? uncle என்ற வார்த்தையை இனி திமுகவினர் ஒருமை என்ற லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்று இருக்கு. மேடை நாகரிகத்தை பத்தி திமுகவினர் பேசுவதுதான். உங்க தரம் கெட்ட மேடை பேச்சாளர்களிடம் போய் கேட்டு பாருங்க, மேடை நாகரிகத்தை பத்தி அவங்க சொல்லுவாங்க. எத்தனை பொதுக்கூட்டம், எத்தனை ஆபாச பேச்சுக்கள், அதுதான் உங்க திராவிட மாடல் நாயகனோட சாதனை. அநாகரிகமான கருத்துக்களுக்கு நாகரிகமான பதில் சொல்லும் தவெகவினரிடம் உங்கள் திராவிட மாடல் அரசு தோற்பது உறுதி. மக்கள் விழித்து கொண்டார்கள். இனி உங்கள் மேடை நாடகம் செல்லாது. பாவம் அந்த உடன்பிறப்பு அக்கா கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம பசங்க அங்கேயும் போய் TVKன்னு சம்பவம் பண்ணிட்டு இருக்கானுங்க. மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம பயணம் நெடுந்தூரம் இருக்கு, ஒன்றா பயணிக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரம் பார்க்கலாம். பை.